தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை தொடர்ச்சியா கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன காரணம்? உங்களுடைய நோக்கம் என்ன?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரசிகர்கள் தேவையில்லாம அவரை வந்து தற்கூரின்னு சொல்றதும், அனாவசியமான வார்த்தைகள்ல சமூக வலைத்தளங்களில் போடுறதும், அவர் குடும்பத்தை பற்றி பேசியும் போடும் பொழுது எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன்றும் தெரியாதவங்க பேசும்போது நாங்கள் அரசியல் இத்தனை வருஷமா இருக்க நாங்கள் பேசத்தானே செய்வோம். வீண் விளம்பரத்துக்காக போட்டோ ஷூட் எடுத்துட்டு எங்க ஒரு தொகுதியில 2000 பேர் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருப்பாங்களா? குழந்தைகளை கூப்பிட்டு வந்து இவங்களை பத்தி தப்பா பேசு, அவங்கள பத்தி தற்கூரின்னு சொல்லி நீங்க தான் சிஎம்னு சொல்லிங்கன்னு தற்பெருமை தேடிக்கிட்டு
sadha nadar vijay அடிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாரா?
விஜய் அடிச்சு பெரிய ஆளுங்க அவசியமே இல்லை. அரசியல்ல வர்றதுக்கு கொஞ்சம் கூட அருகதி இல்லாதவர்கள விஜய் தான் சொல்ல முடியும்.
அப்ப அரசியல்ல வர்றதுக்கு எந்த தலைவருக்கெல்லாம் அருகதை இருக்குன்னு சொல்லுங்க.
நான் என்ன ஜனநாயக நாட்டுல யார் வேணா அரசியலுக்கு வரலாம், ஆனா சினிமால சிஎம் ஆகணும்னு வரக்கூடாதுல்ல.
அப்படிதான் விஜய் வந்திருக்காரு. விஜய் சொன்னாரா?
விஜய்க்கு ஒண்ணும் தெரியாதுல்ல, அனில் குஞ்சு வச்சுதானே பேசுவாங்க. நீங்க ஏங்க ரசிகரை வச்சு தாங்க
இதெல்லாம் டூ மச், இதெல்லாம் டூ மச். உங்களுக்கு விஜயை பார்த்து வைத்தறிச்சல் பொறாம.
வாங்க வைத்தறிச்சலும் ஒண்ணும் இல்ல. ஒரு அணில் குஞ்சுகளை வச்சுக்கிட்டு கூட இருக்கிறவங்க ரசிகர்களை வச்சுக்கிட்டு சும்மா ஒரு போராட்டம் பண்ண தெரியுமா உங்களுக்கு?
நான் இவ்வளவு போராட்ட குணம் கொண்டவன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது சார்.
நான் நாடா அடையாளத்தை வச்சுக்கிட்டு
ஏன்னா நீங்க பேருக்கு பின்னாடி நாடாருங்கிற உங்க ஜாதி அடையாளத்தோட இருக்கீங்க.
நான் அடையாளத்தோட
நீங்க எவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அதை உங்களால பட்டியலிட முடியாது.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம்
விஜய் மீது உங்களுக்கு வேற என்ன வன்மம் இருக்கு? வேற என்ன வைத்தறிச்சல் இருக்கு? ஏன் இப்படி மேடைக்கு மேடை விஜய்க்கு எதிராகவே கொச்சப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வயிற்றுல ஒண்ணு இல்ல. ஏங்க மூணு வருஷமா வந்து போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு நான் தான் சிஎம் சொன்னா ஏத்துக்க முடியுமா? நாடார் சங்கத்தை பயந்து பார்த்து பயந்துதான் இதே sadha nadar அனைத்து இடத்துலையும் இளைய காமராஜர் சொல்லக்கூடாதுன்னு கிழிச்ச கிளியினாலதான் அந்த ஸ்டேஜ்லயே சொன்னாரு. இளைய காமராஜர் என்ன சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாரு. எங்களை கண்டு அவரு தாங்க பயந்துட்டாரு.
விஜய அடுத்த எம்ஜிஆர்னு சொன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, இளைய காமராஜன் சொன்னா ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
நீ இளைய காமராஜர் எப்படி சொல்ல, நீங்க அவர் ஏத்துக்க முடியுமா?
ஏன் சொல்லக்கூடாது?
எப்படி சொல்லுவீங்க?
ஏன் சொல்லக்கூடாது?
அது வாய்ப்பே இல்லை.
ஏன் சொல்லக்கூடாது?
இளைய
நீங்க மட்டும் விஜயை கொச்சப்படுத்துவீங்க, அவங்க உங்களுக்கு எதிராக கல்ல தூக்கி எறிஞ்சிட்டா அதான் உங்களுக்கு வந்தாதான் ரத்தம், அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி
நாங்க ஏன் கொச்சப்படுத்தணும்? எங்க பாருங்க, எந்த இடத்துலயும் நான் தான் காமராஜர் சொல்லக்கூடாதுங்க, அதை அனுமதிக்க கூடாது.
சொன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்க.
சொன்ன ஒரு நிமிஷம்
அன்புமணி ராமதாஸுக்காக அண்ணன் வேல்முருகனுக்கு துரோகம் பண்ணவங்க நீங்க. உங்களுடைய சொந்த ஜாதி பற்றுக்காக அன்புமணி ராமதாஸுக்கு துரோகம் பண்ணவங்க நீங்க.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் sadha nadar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை தொடர்ச்சியா கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன காரணம்? உங்களுடைய நோக்கம் என்ன?
இல்ல, நான் வந்து என்ன சொல்றேன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிறுவன தலைவர் அண்ணன் வேல்முருகனை பற்றி அவர் எண்ணற்ற போராட்டங்கள் நடத்தியிருக்காரு. 40 வருஷத்துக்கு மேல வந்து இந்த அரசியல் களத்துல இருக்காரு. இன்னைக்கு வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய ரசிகர்கள் தேவையில்லாம அவரை வந்து தற்கூரின்னு சொல்றதும், அனாவசியமான வார்த்தைகள்ல சமூக வலைத்தளங்கள்ல போடுறதும், அவர் குடும்பத்தை பற்றி பேசியும் போடும் பொழுது எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒன்றும் தெரியாதவங்க பேசும்போது நாங்கள் அரசியல் இத்தனை வருஷமா இருக்க நாங்கள் பேசத்தானே செய்வோம். அதனாலதான் நாங்கள் வந்து விஜயை விமர்சனம் பண்றது உள்ளாக்கப்படுறாரு அவரு.
விஜயை விமர்சனம் பண்ணலாம் தப்பு இல்லை, ஆனா கொச்சைப்படுத்துவது தப்பு தான்.
சரி, கேவலமா ஏங்க நான் என்ன கேட்குறேன், இளைய காமராஜர்னு ஒரு ஸ்டேஜில் ஒரு 13 வயசு 14 வயசு பொண்ணை கூட்டிட்டு ஒரு பெற்றோர் வர்றாரு.
அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர்.
அங்கே வந்து நின்றுட்டு இவர் இளைய காமராஜர்னு அவங்க குழந்தைக்கு ஒரு மோதிரம் போட்டதுனால சொல்லாமா அந்த வார்த்தையை?
ஏன் நீங்க போடலாம் மோதிரம்?
நாங்கள் போட தயாராக தான் இருக்கோம்.
நீங்க தங்கச்சியின் போட தயாரா இருக்கீங்க, ஏன் பண்ணல?
சரி, நான் என்ன கேட்குறேன், வேல்முருகன் அவர்கள் எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை பண்ணிட்டு தான் இருக்கார்.
ஏன் மோதிரம் போடல?
நாங்களும் சேர்ந்து கூட சென்று அனைத்து இடத்துலையும் மாணவர்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம். அதே சமயத்துல அவரோட அண்ணன் திருமாவளவன் அவர் நடத்துற ஸ்கூல்ல கூட இன்னைக்கு எண்ணற்ற பள்ளி குழந்தைகளுக்கு இலவச கல்வி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வீண் விளம்பரத்துக்காக போட்டோ ஷூட் எடுத்துட்டு எங்க ஒரு தொகுதியில 2000 பேர் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருப்பாங்களா?
tamilnadu முழுக்கங்க, மாவட்ட வாரியாங்க, தொகுதி வாரியாங்க.
ஒவ்வொரு தொகுதி தொகுதியா தானே போறாங்க, தொகுதி வாரியா போறாங்க. சரி, ஓகே. இன்னைக்கு அந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த ஓட்டு அரசியல ஓட்டே இல்லாத குழந்தைகளை கூட்டு வந்து இவங்களை பத்தி தப்பா பேசு, அவங்கள பத்தி தற்கூரின்னு சொல்லி நீங்க தான் சிஎம்னு சொல்லிக்கின்னு தற்பெருமை தேடிக்கிட்டு விளம்பரம் வீண் விளம்பரம்.
யார் தற்பெருமை தேடினா?
விஜய்
விஜய்க்கு தற்பெருமை தேட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அரசியல் ஆகிறதா ஓட்டு அரசியலுக்கு வந்தாச்சு.
ஏங்க, படிக்கக்கூடிய குழந்தைங்களை உற்சாகப்படுத்துறாரு, பரிசு பொருள் கொடுக்கிறாரு, குழந்தைகள் மெய்மறந்து பேசுறாங்க, அது நீங்க பொறாமையா பாக்குறீங்களா?
என்ன இங்க பாருங்க, அப்படி இருக்கிறவரு ஏங்க அவரு வந்து மெய் மருந்தெல்லாம் பேசலைங்க, ஸ்கிரிப்டுங்க எழுதி கொடுத்தா பேசுறாங்க.
ஏங்க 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 நீங்க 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 விஜயை மட்டும் நீங்க கொச்சப்படுத்தலைங்க.
ஏங்க ஒரு நிமிஷம் சொல்லிட கேட்டீங்க. ஏப்பா வேல்முருகனோட
நல்லா படிக்கக்கூடிய, நல்ல மார்க் எடுத்த மாணவர்களையும் அவங்க பெற்றோர்களும் சேர்த்து கொச்சைப்படுத்திட்டு வந்திருக்கீங்க.
ஏங்க ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்குங்க, அவரு அந்த குழந்தைகள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், குழந்தைகளை இவரே வந்து என்ன சொல்லணும், நீங்க ஏமா படிப்பை பத்தி பேசுங்க, ஆசிரியரை பத்தி பேசுங்க, நான் உங்க ஸ்கூலை பத்தி பேசுங்கன்னு சொல்லியிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு அரசியலை பத்தியும் இவரை சிஎம் ஆக்குறத பத்தியும் ஒரு பையன் சொல்றான், வாத்தியாரை பார்த்து சொல்றான், என்னங்கிறான், நீங்க சார் நீங்க வந்து என்னை அடிச்சு 100 மார்க் எடுக்கணும்னு சொன்னீங்க, என் ஃப்ரெண்டு சொன்னா என் ஏரியாவை தாண்ட மாட்டேன்னு சொன்னா, இப்ப சொல்றேன் தமிழ்நாடே பின்னாடி இருக்கு, நீங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கிறா. இதை வரவேற்கிறாரா விஜய்? இந்த இளைய சமுதாயம் தவறான வழிநடத்துல போயிட்டு இருக்கும்போது விஜய் என்ன பண்ணிருக்கணும்? தம்பி இப்படிலாம் நீங்க பேசக்கூடாது, இது தவறு, நீங்க ஸ்கூல்ல உங்களுக்கு வாத்தியார் வந்து கடவுள் மாதிரி, மாதா பிதா குரு தெய்வம், அதுக்கப்புறம் தான் கடவுளே, அப்படி இருக்கும்போது இப்படி பேசுற தப்புன்னு சொல்லியிருந்தாருன்னா விஜய் வரவேற்றிருப்போம்.
நான் நேரடியாக கேட்கிறேன், sadha nadar vijay அடிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாரா?
விஜய் அடிச்சு பெரிய ஆளுங்க அவசியமே இல்லை. அவரு ஒரு ரசிகர் மன்றத்தை கூட சரியான முறையில வழிநடத்தல. அவரை நம்பி ப்ரொடியூஸ் பண்ண எத்தனையோ பேர் இன்னைக்கு ரொம்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்காங்க.
இது யார சொல்றீங்க?
அந்த ஆளு
விஜயை நம்பி ப்ரொடியூஸ் பண்ண அத்தனை பேரும் இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய தயாரிப்பாளர்கள்.
ஒரு இங்க கிடையாது. ஒரு நிமிஷம், விஷ்ணுன்னு ஒரு படம் எடுத்தவரெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு இருக்காருங்க. இன்னும் சம்பளமே ஏங்க பழைய பழைய விஜய சொல்றேங்க.
நீங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சார் சொல்றீங்க சார்? இதுல இருந்தே தெரியுது விஜய் மீது பயங்கரமா வைத்தறிச்சல் புடிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல சரி ஓகே, ஒரு நிமிஷம், அதெல்லாம் கிடையாதுங்க. அரசியல்ல வர்றதுக்கு கொஞ்சம் கூட அருகதி இல்லாதவர்கள விஜய் தான் சொல்ல முடியும்.
அப்ப அரசியல்ல வர்றதுக்கு எந்த தலைவருக்கெல்லாம் அருகதை இருக்குன்னு சொல்லுங்க.
நான் என்ன ஜனநாயக நாட்டுல யார் வேணா அரசியலுக்கு வரலாம், ஆனா சினிமால சிஎம் ஆகணும்னு வரக்கூடாதுல்ல.
அப்படிதான் விஜய் வந்திருக்காரு. உங்களுக்கு விஜயை பார்த்து வைத்தறிச்சல் பொறாம.
தேட்டர் வைத்தறிச்சலும் ஒண்ணும் இல்ல. ஒரு அணில் குஞ்சுகளை வச்சுக்கிட்டு கூட இருக்கிறவங்கள ரசிகர்களை வச்சுக்கிட்டு சும்மா ஒரு போராட்டம் பண்ண தெரியுமா உங்களுக்கு?
விஜய் கூட இருக்கிறவங்களா அனில் குஞ்சுனா, sadha nadar கூட இருக்கிறவங்களா என்ன குஞ்சுன்னு கேக்குறேன்.
நான் எனக்கு அதெல்லாம் இல்லைங்க. நான் என்ன கேட்டா அணில் குஞ்சு மாதிரி தான் நடந்துக்கிறாங்க, புரியுதுங்களா?
யாரு யார் அப்படி பேசுனா, யார் நடந்துக்கிட்டா?
இந்த குழந்தைத்தனமா ஒரு அரசியல் தெரியாம ஒண்ணும் இல்ல. வேல்முருகன் அவர்கள் இந்த திமுக சின்னத்துல நின்று ஜெயிச்சிட்டாராமா, அது எப்படி அவங்க வாழ்வுரிமை கட்சின்னு வச்சுக்கலாம்? இதெல்லாம் என்ன ஒரு முட்டாள்தனமா இல்லையா? அவரு வந்து ஒரு கூட்டணி போறாரு, கூட்டணியில எங்க சின்னத்துல தான் நீ நிக்கணும்னு ஒரு நிபந்தனை வைக்கும் போது நின்னதுல என்ன தப்பு?
விஜய் சொன்னாரா? விஜய் சொன்னாரா?
விஜய்க்கு ஒண்ணும் தெரியாதுல்ல, அனில் குஞ்சு வச்சுதான் பேசுவாங்க. நீங்க ஏங்க ரசிகரை வச்சு தாங்க.
இதெல்லாம் டூ மச், இதெல்லாம் டூ மச். இதெல்லாம் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், விஜயை நீங்க தொடர்ச்சியா கொச்சப்படுத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்றேன்.
நான் தான் டூ மச்சுங்கிறேன். ஒரே ஒரு விஷயம் கொச்சைப்படுத்துறாங்க. உங்க நான் என்னங்கிறேன், அவங்க விஷயம் நான் வந்து நான் ஒன்றும் கொச்சப்படுத்தலை,
திரும்ப திரும்ப அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப இதுக்கு பேர் விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற பேர் என்ன சார்?
அது ஒண்ணுமே தெரியாதுதான். ஏங்க
சார் இந்த sadha nadar ஒரு தற்கொலைன்னு தமிழக வெற்றி கழக நிர்வாகி சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஏங்க, நான் எனக்கு போராட்ட வடிவம் எத்தனையோ இருக்குங்க, 80க்கும் மேற்பட்ட போராட்டங்கள் முன்னெடுத்துங்க. நான் பட்டியலிடுவேன், வேல்முருகனோட போராட்டங்களை பட்டியலிடுவேன், விஜயோட போராட்டங்களை பட்டியலிட முடியுமா?
ஜாதிக்கு பின்னாடி நாடாருங்கிற பேரு வச்சிருக்க உங்களுக்கு தகுதி இல்ல பட்டியல் இருக்கிறதுக்கு.
ஏங்க நான்
நான் இவ்வளவு போராட்ட குணம் கொண்டவன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது சார்.
நாடா அடையாளத்தை வச்சுக்கிட்டு
ஏன்னா நீங்க பேருக்கு பின்னாடி நாடாருங்கிற உங்க ஜாதி அடையாளத்தோட இருக்கீங்க.
நான் அடையாளத்தோட
நீங்க எவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அதை உங்களால பட்டியலிட முடியாது.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் சொல்ற கேளுங்க. நான் நாடாரு வச்சுக்கிட்டாலும் நான் ஏழை எளிய மக்களுக்கு கல்லிறக்க அனுமதியா இருக்கட்டும், எண்ணற்ற பிரச்சனைகளை இந்த ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் பகுதிகளை நான் பண்ணியிருக்கிறேன். கர்நாடகா பிரச்சனை வரும்போது
நான் போராட்டம் பண்ணிருக்கேன், நல்ல ஏழை பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேன், ஆனா என் பேருக்கு பின்னாடி விஷத்தை வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
என்ன விஷம்?
நீங்க ஜாதிங்க, ஜாதி நாடார் விஷம் கிடையாது, ஜாதி விஷம்.
நாடார் வச்சா அது விஷமா? என் சமுதாயம் பின்தங்கி இருக்குது கொங்கு மண்டலத்துல அரசியல் ரீதியா. அதை மேல கொண்டு வரணும்னா என்னை நான் அடையாளப்படுத்திக்கணும். அங்க இருக்கிற மக்கள் சாமானியனா இருக்கிறான். அரசியல் அங்கீகாரத்துக்கு வரணும்னா ஓட்டு போடுமா, சாமானியனா இருக்கிறவன் ஓட்டு வாங்கும் நாடாரா மாறணும். அதுக்காக நான் வச்சிருக்கேன்.
அதான் அப்படின்னா நீங்க எலெக்ஷன்ல நிப்பீங்க.
ஆமா
எலெக்ஷன் நிக்கிறதுக்கு உங்களுக்கு சீட்டு வாங்கணும்னா விஜய் அடிச்சு தான் நீங்க பெரிய ஆள் ஆவீங்க. விஜய் அடிச்சு பெரிய ஆளாதான் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்.
ஏங்க
அப்ப உங்க நாடார் மட்டும் தான் ஓட்டு போடணும், பிற ஜாதிகள் உங்களை ஓட்டு போடக்கூடாது.
அப்படி கிடையாது. அப்படி நான் அப்படி சொல்லலையே. நான் வந்து இங்க பாருங்க, நாடார்கள் அங்க வந்து அரசியல் அங்கீகாரத்துல இல்லாம இருக்காங்க கொங்கு பகுதியில.
நீங்க அப்படிதான் பேசுறீங்க. தேவர் கம்யூனிட்டி உங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதா?
போடட்டும், யாருக்கு எதிரானவர் இல்லையே.
வன்னியர் மக்கள் உங்களை ஓட்டு போடக்கூடாதா?
நாங்க யாருக்கு நாங்க எதிரான இல்லை.
பட்டியலின மக்கள் உங்களை ஓட்டு போடக்கூடாதா?
அத்தனை நீ பட்டியலின மக்களுக்காக எண்ணற்ற போராட்டம் வடிவேல் ராமனோட சேர்ந்து போராடி இருக்க. சமூக நீதி மாநாடு நடத்தினாரு ராஜ்கவுண்டர் அவர்கள். அவர்கள் இதே வேட்டு கொண்ட சமுதாயத்துக்காக இருக்கக்கூடியவர், அவர் கூட நான் சேர்ந்து இருந்திருக்கேன்.
நான் இன்னமும் வெளிப்படையா கேட்கிறேன், விஜய் மீது உங்களுக்கு வேற என்ன வன்மம் இருக்கு? வேற என்ன வைத்தறிச்சல் இருக்கு? ஏன் இப்படி மேடைக்கு மேடை விஜய்க்கு எதிராகவே கொச்சப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வயிற்றுல ஒண்ணு இல்ல. ஏங்க, மூணு வருஷமா வந்து போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு நான் தான் சிஎம் சொன்னா ஏத்துக்க முடியுமா? இந்த திமுக அரசு நலத்திட்ட உதவிகள் எத்தனையோ இத்தனை 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில எவ்வளவோ நலத்திட்ட உதவிகள் இந்த மக்களுக்காக பண்ணியிருக்காங்க, இந்த மண்ணுக்காக பண்ணியிருக்காங்க, இந்த மொழிக்காக பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்துட்டு சிஎம் நான் தான் அப்படின்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? ஒரு ஒத்த சீட்டு ஜெயிப்பா. அப்படி 234 தொகுதியில விஜய் அவர்கள் எங்க நின்னாலும் ஜெயிப்பார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த அனில் குஞ்சுகள் நேற்று வரைக்கும் ரசிகரா இருந்தவன் இன்னைக்கு மாவட்ட செயலர் 15 லட்சம் 10 லட்சம் காட்டை வித்து போட்டவன் அவன் வந்து இன்னைக்கு எம்எல்ஏ ஆயிடுவாரா? குறைந்தபட்சம் 130 சீட்டு வேணும். இன்னைக்கு வரை எந்த கூட்டணியாவது வந்திருக்கா?
tamilaga vettri kazhagathai பார்த்து, விஜயை பார்த்து உங்களுடைய அந்த நாடார் சங்கம் பயப்படுதா?
நாடார் சங்கத்தை பயந்து பார்த்து பயந்துதான் இதே sadha nadar அனைத்து இடத்துலையும் இளைய காமராஜர் சொல்லக்கூடாதுன்னு கிழிச்ச கிளியினாலதான் அந்த ஸ்டேஜ்லயே சொன்னாரு, இளைய காமராஜர் என்ன சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாரு. எங்களை கண்டு அவரு தாங்க பயந்துட்டாரு, அவரை கண்டு நாங்க பயப்படல. அப்படி பயந்து ஓடுற சமுதாயம் நான் இல்ல.
விஜய அடுத்த எம்ஜிஆர்னு சொன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, இளைய காமராஜன் சொன்னா ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க?
ஆமா,
ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க?
தன்னோட இளமை காலத்தை 9 வருஷம் சுதந்திரத்துக்காக சிறைச்சாலையில் இருந்தவர் காமராஜர் ஐயா.
சரி,
இதுவரை இறக்கும் வரை பெண்மாடையே இல்லாம கல்யாணம் மிக்க இந்த நாட்டுக்காக இருந்தவர் காமராஜர் ஐயா. அவர் இவர் ஒன்னாயிருவாரா? 3 பொண்டாட்டி கட்டி சுத்தி திரியிற இந்த விஜய் இவர் ஒன்னாயிருவாரா?
இதெல்லாம் ரொம்ப நீங்க ரொம்ப அநாகரிகமா பேசுறீங்க.
நான் இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. நீங்க அநாகரிகமா தான் பேசுவேன். நீங்க இளைய காமராஜர் எப்படி சொல்ல, நீங்க அவர் ஏத்துக்க முடியுமா?
ஏன் சொல்லக்கூடாது? ஏன் சொல்லக்கூடாது?
எப்படிங்க சொல்லுவீங்க? அது வாய்ப்பே இல்லை.
ஏன் சொல்லக்கூடாது?
இளைய காமராஜர்
காமராஜர்னா கல்விக்கு அடையாளமா காமராஜர் இருக்காரு.
அப்புறம் ஒரு பரிசு கொடுத்து
இவர் கல்வியில சிறந்து வழங்கக்கூடிய மாணவர்களை உற்சாகப்படுத்தி பரிசு கொடுக்குறாரு, மோதிரம் போடுறாரு, தோடு கொடுக்குறாரு.
ஏங்க 13,000 பள்ளிக்கூடம் கட்ட காமராஜர் எங்க? அவர் பேரை அடையாளப்படுத்திருக்கு இவராருங்க.
இங்க காமராஜர்
விஜய் ஒரு கூத்தாடி, ஒரு பல பெண்களோட படத்துல நடிச்ச ஒரு கூத்தாடிங்க அவரு.
தப்பு தப்பு பேசுறீங்க,
அந்த கூத்தாடி பேர் பின்னாடி காமராஜர் போட்டுக்குவாரா?
தப்பு தப்பா பேசுறீங்க.
ஏங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
நீங்க அரசியலுக்கு வர ஆசைப்படுறீங்க, எம்எல்ஏ வலிக்கு ஆசைப்படுறீங்க, விஜயை பத்தி தப்பு தப்பா வன்மமா கக்கிக்கிட்டு இருக்கீங்க.
நாடார் அமைப்பு ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. கிடையாது. நாடார் அமைப்புகள் எத்தனையோ நாடார் அமைப்புகள் முற்றுகையிட்டதுக்கு அப்புறம் பயந்து போய் சொன்னாரே, நான் காமராஜன் சொல்லாதேன்னு சொல்லிட்டு அப்படியே விஜய்
நீங்க விஜயை பத்தி இப்படி வன்மம் கக்கிக்கிட்டே இருங்க.
நீ காமராஜர் நீ சொல்லக்கூடாதுங்க.
கடைசியில நாளைக்கு உங்க ஜாதிக்காரனே உங்க பின்னாடி வந்து நிக்க மாட்டான்.
நாளே ஒரு கண்டிப்பா நிப்பாங்க.
உங்களை அம்போடு, உங்க ஜாதிக்காரன் உங்களை அம்போடு விட்டுட்டு போறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
காமராஜர் ஒருத்த கூட ஏத்துக்க மாட்டான். நான் கேட்கிறேன், விஜயோட கூட இருக்கிற நாடார்கள் இருந்தா விஜய காமராஜர் இவரு சொல்ல ஏத்துக்க மாட்டாங்க, வாய்ப்பே இல்லைங்க. இவரு வந்து ஒரு சங்கீதான ஒருத்தர் திருமணம் பண்ணிக்குவாரா? இவரோட திரிஷா கூட கிசுகிசுக்கப்பட்டது, கீர்த்தி சுரேஷ் கூட
ஏங்க ஒருத்தரோட பர்சனல் லைஃப்குள்ள போகாதீங்க, வேண்டாம்.
என்ன பர்சனல் லைஃப்?
அவரோட அபிஷியல் லைஃப்குள்ள
அப்ப வேல்முருகனோட லைஃப் பத்தி தவறா எதுக்கு பேசுறாங்க? அவரு டிவோர்ஸ் வாங்கிட்டாரு.
யார் பேசினா? விஜய் பேசினாரா?
விஜயோட ஆட்கள், விஜயோட தும்பிகள், இந்த விஜயோட தும்பிகள் பேசுறான்.
விஜய் பேசினாரா? விஜய் பேசினாரா? வேல்முருகனை அந்த தும்பிகளை போய் நீங்க பேசுங்க.
அவன் பேட்டி கொடுக்குறான், அந்த ரமேஷ்ங்கிற ஒரு பையன் பேட்டி கொடுக்குறான், இந்த மணிங்கிற ஒருத்தர் லயோலா மணி அவன் பேட்டி கொடுக்குறான்.
என்ன கொடுக்குறாரு?
போய் உங்க ஒய்ஃபு வந்து தவறு, அவர் டிவோர்ஸ் வாங்கியாச்சு, அவர் மாற்றான் மனைவி. இப்போ வந்து வேல்முருகனோட மனைவி கிடையாது. நான் கேட்கிறேன், சங்கீதம் எங்க போனாங்க? சங்கீதம் எங்க? நான் கேட்கிறேன், அவங்க வேல்முருகனோட பர்சனல் லைஃப்ல போனா எங்கெங்க போனாங்க?
அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க லண்டன்ல இருப்பாங்க, சென்னையில இருப்பாங்க. அவங்கள ஏன் தன்னை ஏன் அவங்க வெளிப்படுத்திக்கணும்?
அப்போ அதை நான் கேட்கிறேன், உன்னால நீ மொத்த பர்சனல் லைஃபுக்குள்ள நீ போற அனில் குஞ்சுகள், ஒரு அரசியல் தெரியாத தற்குறி ரசிகர் மட்டும் இருக்கக்கூடியவங்க திடீர்னு அரசியலுக்கு வந்துட்டா இந்த வந்து 15 லட்சம் 10 லட்சம் பணம் கொடுத்து வந்துட்டா உடனே எம்எல்ஏ ஆயிடுவாங்களா?
நீங்க மட்டும் விஜயை கொச்சப்படுத்துவீங்க, அவங்க உங்களுக்கு எதிராக கல்ல தூக்கி எறிஞ்சிட்டா அதான் உங்களுக்கு வந்தாதான் ரத்தம், அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்னு கேட்கிறேன்.
நாங்க ஏன் கொச்சப்படுத்தணும்? எங்க பாருங்க, நான் என்ன கேட்கிறேன், விஜய் அவர்கள் எந்த இடத்துல நான் கொச்சப்படுத்தணும் சொல்லுங்க. நான் என்ன சொல்றாரு, அது உண்மைதான், உண்மை தெரியாது.
விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்றீங்க, அதுக்கு பேர் என்ன? இளைய காமராஜர் சொல்லிட்டு கொந்தளிச்சு குதிக்கிறீங்க, அவர் ஒரு கூத்தாடிங்கிறீங்க, 3 பொண்டாட்டி வச்சிருக்காருங்கிறீங்க, இதெல்லாம் தப்பா தெரியல உங்களுக்கு?
ஆமா, இளைய காமராஜர் ரசிகர், ஆமா கூத்தாடிதான், ஆமா. ஏங்க ஒரு லீகலா ஒண்ணு, இல்லீகலா ரெண்டு, போதுங்களா?
வரம்பு மீறி பேசுறீங்க, தப்புங்க, ரொம்ப தப்பா பேசுறீங்க.
ஆமா. காமராஜர் சொன்னா அப்படிதான் பேசுங்க. நான் தான் காமராஜ்.
விஜயோட பர்சனல் லைஃபுக்குள்ள தயவு செஞ்சு போகாதீங்க.
ஒரு நிமிஷம், விஜய் அவர்கள் நான் தான் காமராஜர் சொன்னா பேசத்தான் செய்வோம்.
விஜய் சொன்னாரா? நான் காமராஜர் சொன்னாரா?
விஜய் அதை அக்செப்ட் பண்ணி நின்னார்ல, அக்செப்ட்.
விஜய் சொன்னாரா? ஏங்க அவர் எங்கெங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு?
ஏங்க ஒரு நிமிஷம்.
அவருக்கே தர்ம சங்கடமாகி என்ன பண்றது தெரியாம அவரோட முதுக குலுக்கி அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு பாவனை காட்டுறாரு.
சரி சரி, அதை நான் பார்த்தேன்.
அதை கூட நீங்க பாக்கலையா?
அடுத்த நாள் வந்து அவர் ஒரு அபிஷியல் ஐடியில இவர் உட்காந்துட்டு இருப்பாரா, காமராஜர் வாட்ச்மேன் மாதிரி நின்றுட்டு இருப்பாரா? அதை யார் வெளியிட்டது? இவருக்கு தெரியாதா? அது இந்த குஷியானந்துக்கு தெரியாதா? இந்த ஆதவர்ஜுனாக்கு தெரியாதா? இவங்களுக்கா தெரியாம தான் அந்த போட்டோ வந்துச்சா?
நான் என்ன கேக்குறேன், விஜய
அப்புறம் வேணும்னே பண்றது இவங்களா ஒரு விளம்பரம் பண்ணிக்கிறது.
இல்ல விஜய இளைய காமராஜர்னு சொன்னதுல உங்களுக்கு ஜாதி பற்று முன்னாடி வந்துதான் காமராஜ் எங்க ஜாதி தலைவர் இழுக்க கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
எங்க ஜாதி தலைவர் நான் சொல்லலைங்க, அவர் அனைத்து மக்கள், ஏழை எளிய மக்களுக்கான தலைவர் தான் காமராஜர் ஐயா, புரியுதுங்களா?
ஆனா நீங்க அவர் வந்து என் ஜாதி தலைவர் முன்னாடி பேசுற இன்டர்வியூல பேசியிருந்தீங்களே,
என் ஜாதி, என் சொந்தக்காரன், என் ரத்தங்க, எங்க அப்பச்சிங்க அவரு, எங்க அப்பச்சிங்க, நாங்க தான் கொண்டாடுறோம்.
அப்ப எனக்கு யாரு காமராஜர்? எனக்கு யாரு?
உங்களுக்கு ஒரு அப்பச்சி தான்.
அப்ப விஜய்க்கு யாரு?
இந்த விஜய்க்கு அப்பச்சியா இருக்கட்டும், தாத்தாவா இருக்கட்டும், மாமாவா இருக்கட்டும், ஆனா வந்து எந்த இடத்துலயும் நான் தான் காமராஜர் சொல்லக்கூடாதுங்க, அதை அனுமதிக்க கூடாது.
சொன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
சொன்னா முற்றுகிடுவோம், போராட்டம் பண்ணுவோம். அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் முற்றுகிட்டு போராட்டம் பண்ணுவோம்.
அப்ப நீங்க சொன்ன அனில் குஞ்சுகள் கை கட்டிட்டு வேடிக்கை பார்த்து சும்மாலாம் இருக்க மாட்டாங்க.
அவர் என்ன அரசியல் ரீதியா என்ன வேணா பண்ணட்டும், விமர்சனம் பண்ணட்டும், கருத்தியில் வச்சுக்கிட்டோம், எதுக்குமே லாக்கி இல்லாத எதுவுமே தெரியாத அந்த தற்குறியை என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம்.
இப்ப தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் sadha nadar ஒரு தற்கொலைன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கு நீங்க பேசுறதெல்லாம்.
தற்குறி தற்குறி தான் அவங்க சொல்ல முடியும்.
அப்ப தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் sadha nadar தற்கொலைன்னு சொன்னா
நிர்வாகி தயவு செஞ்சு ப்ளீஸ் ப்ளீஸ் நிர்வாகின்னு சொல்லாதீங்க, அவங்க ரசிகர்னு சொல்லுங்க.
தொண்டர்கள் எங்க அவர் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு.
ரசிகர் தொண்டரா கட்சி அது சும்மா ஒரு குழுங்க, வாட்ஸ்அப் குழு, அதை விட்டுருங்க.
அப்ப நீங்க வச்சிருக்கிற பேர் என்ன?
நான் வச்சு நான் போராட்டங்களை முன்னெடுத்துக்க, நான் பட்டியலிடுவேன் என்ன போட சொல்லுங்க?
ஏன் தமிழக வெற்றி போராடலையா? என்ன எதுக்காக போராட
எந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வந்திருக்காரா விஜய் அவர்கள்?
பண்ணிருக்காரு?
எங்க வந்த பனையூர் பண்ணையார் வந்தாரா வெளியே?
மதுரையில சந்திச்சாரு, மதுரையில சந்திச்சாரு செய்தியாளர் சந்திப்ப.
பனையூர் தாண்டி என்ன சந்திப்பு என்ன பண்ணாரு?
மதுரையில ரோட் ஷோ போறதுக்கு முன்னாடி சந்திச்சாருங்க.
ஒரு ரோட் ஷோ பண்ணி ஒண்ணு இங்க பாருங்க, ஒரு
என்னை யாரும் பின்தொடராதீங்க பேசினாருங்க.
திரைப்படத்துல நடிக்கிறது மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு ரசிகர் அந்த கவர்ச்சியை, நடிகர் என்ற கவர்ச்சியை வச்சுக்கிட்டு மக்கள் போய் கூட்டம் கூட்டமா போய் பார்க்கறதுனால அதெல்லாம் ஓட்டா மாறின்னு தப்பு கணக்கு போடாதீங்க, சரிங்களா? இப்பவுமே சொல்றோம், அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல்ஸ்க்கு ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனல்ஸ்க்கு மாசம் 3 லட்சம் கொடுக்குறாராம்.
காமெடி பண்ணாதீங்க.
அருள் அவர்கள் அதுல ஏதாவது இணைஞ்சிட்டாரா? ஏன்னா முழுக்க முழுக்க விஜய் அவர்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறாரு.
எனக்கா இல்ல, எனக்கு அவரு பொறுப்பு கொடுத்தா நானும் சேர்ந்துடுவேங்க, சேர்ந்துடுவேங்க.
ஓ, சேர்ந்துருவீங்களா? சரி சரி சரி. அந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்காரோ?
நல்லது பண்ணுவாருங்க.
சினிமா துறையில் இருக்கிறவங்க எப்படியே நல்லது பண்ண திரையில பேசுற டயலாக் விட்டுட்டு தரையில பேசுவீங்க.
சார் எங்க இருந்து வந்தீங்க? இல்ல சார், sadha nadar யாரு?
சதா அதுக்கு முன்னாடி நான் ஒரு அரசியல்வாதிங்க, நான் ஒரு மக்கள் பணியாற்றி இருக்கிறேன் 15 வருஷம்.
சினிமா துறையில தானே வந்திருக்கீங்க. அதுக்கு முன்னாடி எப்படி மூணு கட்சியில சேர்ந்து மூணு சட்ட கலரை மாத்திட்டு இப்ப நாலாவதா கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஏங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சிங்கிறது வந்து எனக்கு அரசியல் அங்கீகாரத்தை கொடுத்து எனக்கான அரசியல் ஆசானா இருந்தவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அதன் பிறகு நான் ஒண்ணு ஏங்க இரண்டா தமிழக வாழ்வுரிமை கட்சியை விட்டு நான் நின்னதுக்கு காரணம், நான் பாமகவுக்கு அடுத்த பிறகு மாவட்ட செயலராக பொறுப்பு கொடுத்தாங்க.
அப்படியே அந்த கட்சியை விட்டுட்டு போனீங்க. tamilaga vettri kazhagam விட்டு ஏன் நின்னீங்க? ஏன் விலகுனீங்க?
அதுல வந்து எனக்கு அரசியல் அது காசு கொடுக்கல,
அங்க எவ்வளவு காசு கொடுத்தாங்க? தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்து நிக்கிறதுக்கு, பாமக போய் சேர்றதுக்கு எவ்வளவு காசு கொடுத்தாங்க?
அதுக்கு கிடையாது இல்லைங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களோட எனக்கு முரண்பாடு இருந்துச்சு, அதனால வெளியே வந்தேன். வெளியே வந்திருக்கும் போது ஒரு பாமக போன்ற ஒரு கட்சி மூன்றாவது பெரிய கட்சியா இருந்துச்சு, கூப்பிட்டாங்க, நான் போனேன், பொறுப்பு கொடுத்தாலும் போனேன்.
அப்புறம் ஏன் பாமக விட்டு விலகுனீங்க?
நான் ஜாதிக்காக வந்துட்டேன், ஜாதி அடையாளம் அங்கீகாரம் இல்லாம இருக்குது, அதுக்காக நான் வந்துட்டேன்.
ஏங்க கொஞ்சம் ஓப்பனாவே கேக்குறேன், sadha nadar சரியான ஜாதி வெறியரா?
சொல்லுங்க. ஜாதி வெறியெல்லாம் கிடையாது, சாதி பற்றால, ஜாதி வெறியும் கிடையாது, ஜாதி பற்றால, அவ்வளவுதான்.
சாதி வெறியனா? சரி, ஜாதி வெறியனுக்கும் ஜாதி பற்றாளருக்கும் என்னங்க சம்பந்தம்?
மத்த
என்ன வித்தியாசம்?
சாதி எந்த இடத்துலயும் தாக்காம என்னோட சாதி வளரணும்னு நினைக்கிறது ஜாதி பற்றுங்க. அது பிற சாதி கிட்ட ஒரு நிமிஷம்,
சீமான ஜாதிய தலைவரை பாப்பீங்க, காமராஜரை ஜாதி தலைவரை பாப்பீங்க, கேட்டா நான் சாதி பற்றாளர். நீங்க அசிங்கமா இல்லையா?
நான் என்ன
நீங்க ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தையே கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
நான் என்ன கேட்கறேன்னா, முதல்ல வந்து என் சொந்தக்காரன், அதுக்கு அப்புறம் நான் சீமான் சொல்றேன், சீமானா இருக்கட்டும் எல்லாம் சொல்றேன்.
யாரு? சீமான் சொந்தக்காரரா? எந்த வகையில எந்த முறையில சீமான் ஒரு சொந்தக்காரரு?
அவரு என் நாடாருங்க, நாடாரா இருந்தா எங்க சொந்தக்காரரா தான் இருப்பாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் என்ன முதல்ல வந்து நான் தமிழ்நாட்டுக்காரன், அப்புறம் தான் நான் இந்தியா, புரியுதுங்களா?
என்னால முடியலங்க.
இப்ப புரியுது உங்களுக்கு? முதல்ல நான் வந்து என் நாடாரு, அப்புறம் தான் சாதி மதம்லாம் அப்புறம், புரியுதுங்களா?
இதுல என்ன உங்களுக்கு பெருமை?
அதைத்தான் சொல்றேன்.
நான் இந்த ஜாதின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பெருமை?
எங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும், ரசிப்பாங்க, அதெல்லாம் ரசிப்பாங்க.
உங்க ஜாதிக்காரனே இதை ரசிக்க மாட்டாங்க.
எங்க ஆளுங்க அரசியல் அங்கீகாரம் இல்லாம இருக்காங்க.
நீங்க ஓட்டு போடுங்க, உங்களுக்கு எதிராக வந்து நாடார் மட்டும் ஒரு ஓட்டு போடுங்க, நாடார் தாண்டி எந்த ஜாதியும் ஒரு ஓட்டு போடாதீங்கன்னு நான் பிரச்சாரம் பண்றேன்.
எதுக்குங்க நான் மத்த சாதியினரை நான் அரவணைச்சு போறவங்க. நானு எந்த சாதி இழிவுபடுத்தாம அனைத்து சாதியும் அரவணைச்சு போறவங்க.
கிழிச்சிங்க, அதை பாக்குறவன்.
இந்த sadha nadar தன்னோட சமுதாயம் வளரணுங்கிறதுக்காக அரசியல் அங்கீகாரம் பெறணுங்கிறதுக்காக காலத்தில் நிக்கிறேன். என் பேரை பின்னாடி sadha nadar வச்சுக்கிறேன். இதுல என்ன தப்பு? அனைத்து சாதியிலும் என் நண்பர்களாக இருக்கிறாங்க. இதுல எந்த விதத்துல நான் வந்து ஜாதி வெறினா மாறுறேன் சொல்லுங்க பாப்பா? கிடையாது.
விஜய்க்கு எதிராக பேசினா நம்ம புகழ் அடைஞ்சிடலாம், அதன் மூலமா நமக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், கூட்டணி கட்சிகள் நம்மளை விஜய்க்கு எதிராக வளர்த்து விடும்.
ஏன் சரி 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 ஏங்க, ஏன் இப்பவும் சொல்றேன், என்னோட அரசியல் ஆசான் அண்ணன் வேல்முருகனை பற்றி அவதூறு பரப்பும் போது பேசும் பொழுது, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இதுதான் sadha நாடாரோட திட்டமா? அரசியல் கணக்கு இதானா? அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. வேலுமுருகனை அம்போடு நடுரோட்ல விட்டுட்டு போனாலும் நீங்க
நான் இரண்டாம் கட்ட தலைவர்களோட பிரச்சனையாகி தான் நான் வெளியே வந்தேன். இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு இந்த ஊடகத்துல நின்று பேசிட்டு இருக்கிறேன்னா என் சமுதாயத்துக்காக எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்ததுனாலதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஒரு நிமிஷம்.
அன்புமணி ராமதாஸுக்காக அண்ணன் வேல்முருகனுக்கு துரோகம் பண்ணவங்க நீங்க. உங்களுடைய சொந்த ஜாதி பற்றுக்காக அன்புமணி ராமதாஸுக்கு துரோகம் பண்ணாலும் நீங்க.
ஏங்க, அன்புமணி ராமதாஸே அவரே ஒரு கட்சி, வன்னியர் கட்சி தான் வச்சிருக்காரு. நானே பொதுவான சமூக நீதி போராளி.
நீங்க நாடார் தானே, அப்புறம் ஏன் அந்த கட்சியில போய் சேர்ந்தீங்க?
ஒரு நிமிஷம், சமூக ஒரு நிமிஷம் அதைத்தான் சொல்றேன், சமூக நீதி போராளின்னு போனேன். அப்ப ஆனா அவர் வந்து சமூக நீதி போராளி மாதிரி எனக்கு தெரியல. அவர் வந்து ஒரு வன்னியர் சமுதாயத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி பாமக இருந்துச்சு. அதனால வெளியே வந்து என் சமுதாயத்துக்காக நான் பாடுபட அண்ணன் ராக்கெட் ராஜா அண்ணா அவர்களும் அரிநாடார் அவர்களும் என்னை கூப்பிட்டாங்க. நான் அவங்க கட்சியில வந்து நான் ஐக்கியமாயிட்டேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க. பனங்காட்டு படை கட்சியில இருந்து ஏன் விலகி போனீங்க?
பனங்காட்டுப்படை கட்சியிலிருந்து விலகி போனது காரணம், அண்ணன் அரிநாடார் அவர்கள் தனியாக சத்திரிய சான்றோர் படையை ஆரம்பிச்சாரு. அண்ணன் ராக்கெட் ராஜா பனங்காட்டுப்படை கட்சியை வழி நடத்தினாரு. எனக்கு இருவருமே எனக்கு ரொம்ப முக்கியம். இருவருமே என்னோட தலைவர்கள், இரண்டு கண்கள் போல. நான் எங்கேயும் போகாம அங்கேயும் போகாம தனியாக ஆரம்பிச்சு சான்றோர் மக்கள் கழகம்னு முதல்ல அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கம் நடத்தினேன். அதுக்கப்புறம் கட்சியா ரிஜிஸ்டர் பண்ணி அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகம்னு நான் கட்சி நடத்திட்டு இருக்கேன்.
அது மொத்தம் 3 கட்சின்னு மாறி நாலாவதா ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா,
எந்த கட்சியிலும் நீங்க உண்மையா இல்லை, எந்த கட்சியோட அரசியல் தலைவருக்கு நீங்க விசுவாசமாவும் இல்லை.
எதுக்குங்க உண்மையா இல்ல? ஏங்க அப்படி பார்த்தா செந்தில், ஒரு நிமிஷம் இருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்தாங்க. அதிமுக செந்தில் பாலாஜி இருந்தாரு, முத்துசாமி என்ன அதிமுக இருந்து இங்க திமுக வந்தவங்க தான், அவங்களும் அமைச்சரா இருக்காங்க. இன்னைக்கு நலத்திட்ட உதவிகள் செய்யறாங்க. தோப்பு வெங்கடாச்சலம் எங்க இருந்தாரு? அதிமுக இருந்தாரு. அவர் இப்ப மாவட்ட செயலராக இருக்காங்க. அதனால அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் ஒரு எப்படி சொல்ல, ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும்போது இது இருக்கத்தான் செய்யும்.
நிறைவா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அல்லது விஜய் என்ன பண்ணா நான் ஆதரிப்பேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்க வருவீங்க?
விஜய் அவர்கள் முதல்ல ஒரு எம்எல்ஏ ஆகட்டும், அதுக்கப்புறம் சிஎம் ஆறுங்கிற கனவெல்லாம் இருக்கட்டும். முதல்ல ஒரு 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 ரெண்டு ஒரு அஞ்சாறு சீட்டை எங்கேயோ ஒரு பக்கம் ஏதோ கூட்டணியில் போய் வாங்கி மக்கள் பணி செஞ்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக அவர் முன்னேறி வர்றதுல எந்த மாற்றமும் இல்லை. நலத்திட்ட உதவிகள் செய்யட்டும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த தற்கொலைகளை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணால் இந்த தவெக 2026ஓட காணாமல் போகும்.
இவ்வளவுதானே உங்களோட கோரிக்கை.
ஆமாம்,
இனிமேல் பொது இடங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை கொச்சைப்படுத்துறத தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க அப்படிங்கிறத நாங்க வலியுறுத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.